Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, La ilaha illallah, wallahu Akbar, Allahu Akbar, walillahil hamd. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Alhamdulillah, salatu wassalamu ala rasulillah. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான Ramadan உடைய மாதத்தை அடைந்து அந்த Ramadan உடைய மாதத்தை அல்லாஹ் விரும்பக்கூடிய நற்கர்மங்களை செய்து அழகான முறையில் அதை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கினான். ஷவ்வாலுடைய முதல் பிறை ஈதுல் ஃபித்ரில் அல்லாஹுடைய கட்டளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவின் அடிப்படையில் பெருநாளுடைய தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பெருநாளுடைய தினத்தை கொண்டாடும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டிருக்கிறார்கள். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவின் தலைவர், நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், ஏனைய உலமாக்கள், அங்கத்தவர்கள் அனைவரும் சார்பாக இலங்கையில் வாழக்கூடிய Muslims அனைவருக்கும், உலகில் வாழக்கூடிய அனைத்து Muslims க்கும் ஈதுல் ஃபித்ருடைய வாழ்த்துக்களை தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் சாலிஹல் அமால். அல்லாஹ் நம்முடைய நற்கர்மங்களை கபூல் செய்வானாக. இந்த Eid ஐ முபாரக் நிறைந்த, பர்க்கத் நிறைந்த ஒரு ஈதுல் ஃபித்ராக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. நல்லடியார்கள் எவ்வாறு Eid ஐ கழித்தார்களோ அவ்வாறு ஈதுல் ஃபித்ரை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. இந்த நாளில் நம்முடைய உறவுகளை நாம் பேணுவதோடு, உறவுகளை கட்டியெழுப்புவதோடு, அண்டை வீட்டார்கள், ஏழை எளியோர்களுடைய அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஈதாக ஈதுல் ஃபித்ருக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஜகாத்துல் ஃபித்ருடைய கடமையையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. உலகத்தில் சிரமப்படக்கூடிய, கஷ்டப்படக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் விமோசனத்தை நசீபாக்குவானாக. குறிப்பாக பலஸ்தீனில், கசாவில் சிரமப்படக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் விமோசனத்தை நசீபாக்கி அவர்களுக்கு நீதி நியாயத்தை அல்லாஹ் நிலைநாட்டுவானாக. அவர்களும் சந்தோஷமாக இந்த பெருநாளை கழிக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஈதுக்கு முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.